அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோணம் ஊர் பக்கத்தில் விஐபி கார்டனில் தான் ஒரு மூன்றரை சென்ட் கிழக்கு திசை பார்த்தா டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியோடு இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. கோணம் விஐபி கார்டனில் நீங்கள் லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பார்க்கலாம், உடனே வீடு கட்டிக்கலாம். அருமையான லேண்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.